வணக்கம்ப்பா. இந்த மழை காலம் குளிர்காலம் ஆரம்பிக்குது. எந்த காலத்துலையும் நான் சொல்கிற இந்த சுக்கு மல்லி காப்பியை குடிச்சு வரலாம். எப்படி அளவுன்னா, சுக்கு மல்லி விதை ரெண்டும் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. சுக்கை தோலை சீவிட்டு தட்டி வச்சுக்கோங்க. அந்த மல்லியை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மல்லி விதையை ரெண்டையும் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு அஞ்சு கிராம், திப்பிலி அஞ்சு கிராம், அரிசி திப்பிலி அஞ்சு கிராம், அதையும் தனித்தனியாக வறுத்து ஒன்றா மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி காற்று போகாத டப்பாவில் மூடி வச்சுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்சம் கரட்டியை போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா சளி இருமல் அந்த பிரச்சனை சரியாகும். உடம்பு அசதி அது சரியாகும். செரிமான பிரச்சனை சரியாகும். எதையாவது ரொம்ப தும்முன்னு சாப்பிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை சாப்பிட்டா சரியாகும். உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குங்கும் போதும் நம்ம சுக்குமல்லி காப்பி ஒரு டம்ளர் குடித்தோம்னா சரியாக போயிடும். எல்லாத்துக்கும் உதவும். ஆனால் அதில் வந்து பால் சேர்க்கக்கூடாது. பால் சேர்க்காம நீங்கள் அதை மாதிரி குடிச்சு வாங்க. ஒரு சிலர் பால் சேர்ப்பாங்க, பால் சேர்க்க வேண்டாம்.